வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக karbam தங்க முடியாத ஒரு தோழி சொன்ன சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்க சில விஷயத்தை ஃபாலோ பண்ணி karbam அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்பி இந்த பதிவில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். திருமணம் முடிந்து ஆறு வருடங்கள் கழிந்தும் அவங்களுக்கு வந்து ஒரு முறை கூட வந்து karbam உண்டாகலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி ப்ராப்ளம் அவங்களுக்கு டென்த்து படிக்கும்போதுலேருந்தே இருந்திருக்கு. அதுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்காததுனாலயா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து AMH லெவல் வந்து ரொம்ப குறைஞ்சி இருந்ததான். அதாவது ஒன்றை விட ரொம்பவே குறைவாக இருந்ததான். ஆக்சுவலி AMH லெவல் லெவல் வந்து ஃபைவ்க்கு ஒரு டூக்கு அபவ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதற்கு கீழே இருக்குது அப்படின்னா கருமுட்டையோட குவாலிட்டி, கருமுட்டையோட எண்ணிக்கை ரொம்ப குறைச்சலாக இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுவும் வந்து ஒன்றுக்கு கீழே இருக்குது அப்படின்னும் பொழுது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து கருமுட்டையில் வந்து வளர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இவங்க வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் நிறைய செலவானதுனால நிறைய கடனாகி அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து பாதியிலே ஸ்டாப் பண்ணிகிட்ருக்காங்க. உடல் அளவிலையும் மனதளவிலையும் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த மருத்துவமனை பக்கமே இனிமேல் போகக்கூடாது, எந்த ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மனநிலைக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக சில மாறுதல்களை வந்து செஞ்சுருக்காங்க. அதுவே அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இப்போ அந்த தோழிக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்க இந்த விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாதம் முடிகிற நேரத்திலேயே அவங்களுக்கு வந்து karbam உரு உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி ரெகுலராக இருந்ததாகவும், ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து எடுத்து அவங்களுக்கு வந்து எப்போ பீரியட்ஸ் ஆகுதுன்னே தெரியாத ஒரு கணக்கு இல்லாமல் வந்து பீரியட்ஸ் ஆகுமா, ஒரு நாள் ஒரு மாதம் வந்து முப்பது நாள் ஆகுமா, ஒரு மாதம் நாற்பத்தைந்து நாட்கள் ஆகுமா, ஒரு மாதம் வந்து இருபத்தெட்டு நாட்கள்லேயே ஆயிருமா, இந்த மாதிரி ரொம்ப அன்ஈவனாக ரொம்ப இர்ரெகுலராக இருந்திருக்கு. இந்த தோழி இப்போ karbam அடைஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து சில மாதங்கள்லேயே ஓரிரு மாதங்கள்லேயே வந்து karbam அடைஞ்சிருக்காங்க. இந்த தோழி தொடங்கும் பொழுது என்னென்னலாம் செய்தாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அவங்களுக்கு வந்து AMH அளவில் வந்து குறைவு இருந்தது மட்டும் இல்லாமல் fallopian tube பிளாக் இருந்ததா இருந்ததாகவும் அதை வந்து அவங்க வந்து ஆப்ரேஷன் மூலியமாக வந்து க்யூர் பண்ணதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த தோழி காலையில் நேரத்தில் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்காகவும் fallopian tube ஏதாச்சும் பிளாக் இருந்ததுனாலோ அல்லது கருப்பையில் ஏதாச்சும் கிருமி தொற்று இருந்துச்சு அப்படின்னாலோ அது சரி செய்யக்கூடிய மஞ்சள் நீர் எடுத்திருக்காங்க. அதாவது காலையில் ஒரு டம்ளர் த வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் கொஞ்சமாக மெது மெதுவாக குடிச்சிக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய பாடியில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்யூனிட்டி பூஸ்டப் ஆகும். அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நமக்கு நிறைய கிடைக்கும். கருப்பை சுத்தமாக ஆகிறதுக்கு இது ஒரு சிறந்த ட்ரிங்க்னே சொல்லலாம். அடுத்தது நட்ஸ் வந்து அவங்களுக்கு எடுத்துக்க பிடிக்காது அப்படிங்கிறதுனால அதை ஒரு ஷேக் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு செவ்வாழைப்பழம், அதுக்கு கூட ஒரு வால்நட், மூன்று பாதாம், காய்ந்த திராட்சை உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை மட்டுமே சேர்த்து கொஞ்சமாக பசும்பால் சேர்த்து நல்லா அரைச்சி சுகர் ஹனி எதுவுமே இல்லாமல் இந்த ட்ரிங்க் வந்து எடுத்திருக்காங்க. இது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. எவ்வளவோ நான் ட்ரை பண்ணேன், ஆனால் இதுதான் வந்து எனக்கு வந்து Pregnancy கிளிக் ஆகிறதுக்கு முக்கியமாக இருந்துச்சுன்னு டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு அந்த தோழி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரிங்கை வந்து ஒரு நாள் தவறாமல் வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது கண்டிப்பாக வந்து அந்த காலை நேர சூரிய ஒளியில் வந்து காலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இதையும் வந்து தவறாமல் அவங்க வந்து இருந்திருக்காங்க, வாக்கிங் பண்ணியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு இளநீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து வாக்கிங் போவாங்களாம். அதுக்கப்புறமா பத்து பூண்டு பல் எடுத்துக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பூன் ஆளி விதையும் ஒரு ஸ்பூன் பூசணி விதையும் ஒரு ஸ்பூன் எள்ளும் தனித்தனியாக வறுத்து டெய்லி எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஸ்பூன் வந்து தனித்தனியாக எடுத்துப்பாங்களாம். அது வந்து டைம் அந்த தோழி வந்து குறிப்பிடலை, எப்போ வேணாலும் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாங்க. இதையும் வந்து கண்டினியூஸாக அவங்க டூ மந்த்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சப்பெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. ஸோ இதை மட்டும்தான் அந்த தோழி வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. A M H level எப்போ இம்ப்ரூவ் ஆச்சுன்னு கூட அவங்களுக்கு வந்து தெரியல. Pregnancy நாள் தள்ளி போகுது, Pregnancy ஸ்ட்ரிப் வச்சு சும்மா செக் பண்ணி பார்க்கலாம்னு செக் பண்ணும்பொழுது ரெண்டு லைன் வந்து நல்லாவே டார்க்காகவே வந்துட்டுருக்கு. இதற்கு நடுவில் அவங்க செய்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டாங்க. இது எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து எட்டு மணி நேர தூக்கம், இரவு தூக்கம் அவங்க வந்து விடாமல் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் வந்து அந்த தூக்கத்தை வந்து அவங்க வந்து கைவிடாமல் நல்லா தூங்கியிருக்காங்க. எட்டு மணி நேரம் தூக்கம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்டு, ஸ்வீட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மட்டும்தான் அந்த தோழி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸ்வீட் கிராவிங்ஸ் வரும்போதெல்லாம் ஒரு துண்டு வெல்லம் மட்டும் எடுத்துக்கிட்டதாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி அந்த தோழி வந்து karbam அடைஞ்சிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்திருக்கு, A M H level ரொம்ப லோவாக இருந்திருக்கு, இரெகுலர் பீரியட் இருந்திருக்கு. இருந்துமே அவங்க வந்து karbam அடைஞ்சிருக்காங்க. நம்பிக்கையோடு நம்ம எதை செய்கிறோம் அப்படின்னாலும் நிச்சயமாக அது நமக்கு கை கொடுக்கும். அதை விட முக்கியமான விஷயம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கு பலன் கிடைக்கும். இப்போ இந்த தோழி ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருந்தப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பாசிட்டிவ் ஆகுமோ, நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இன்னும் எவ்வளோ நாள் தள்ளி போகுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரீட்மெண்ட்டே வேண்டாம், எப்போ நமக்கு பாசிட்டிவ் ஆகுதோ ஆகட்டும், நம்ம முடிஞ்ச நம்மளால் முடிஞ்ச முயற்சியை வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு அவங்க அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து, குழந்தை அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்லேருந்து அவங்க வெளியே வரும் பொழுது அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகியிருக்கு. நான் இதை தான் என்னுடைய தோழிகளாக இருக்கக்கூடிய உங்ககிட்டயே நான் வந்து சொல்லுவேன். குழந்தை இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுங்கிறதும் ரொம்பவே கடினமான விஷயம்தான். ஆனால் உங்களால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்களுக்குள்ளே நீங்கள் வளர்த்துக்கோங்க. குழந்தை என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது, கொஞ்சம் லேட் ஆகுதுங்கிறத மனதில் நிறுத்தி தியானம் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.